மாயை என்பவள் பெற்றெடுத்த பிறகு அந்த கொடிய சூரபன்மன் தீங்கு வேள்வியை செய்ய தொடங்கிய அன்றே நமது ஆளும் திறம் சொர்க்கலோகம் அவனிடம் விட்டுவிட்டோம் என்று மனம் மனம் தளர்ந்து உங்களுக்கு நான் சொல்லலையா அப்படின்னா, மாயை உதவ வருகின்ற வெஞ்சூரன் தீய பெருவேள்வி செய்ய தொடங்குமன்றே போய் நமது உரிமை பொன்னாடும் தோற்றணம் என்று ஓயும் உணர்வால் உமக்கு அங்கு உணைத்த உரைத்திலனே. ஏ அவனுக்கு அப்பயே சொன்னல நான். சிறிதும் அன்பு என்னும் பண்பு இல்லாத அசுரர்களின் அரசனாகிய சூரபன்மன் அவன் செய்த வேள்வி திறத்தாலே குற்றமற்ற சிவபெருமான் தந்தருளினார் வரம். அதனால் அதை பெற்றான். நமக்கு பெருமை அளிக்கும் சொர்க்கலோகத்தை கைப்பற்றியதுடன் நம்மை அவனுக்கு பணிவிடை செய்யும் தொழிலையும் இந்த உலகத்தில் மேற்கொண்டவன் ஆகிவிட்டான். அற்றே மகம் செய்து அமலன் தருவரங்கள் பெற்றே நமது பெரும்பதமும் கை கொண்டு சற்றேனும் அன்பில்லா தானவர்கோன் தாழ்வான் குற்றேவலை நம்பால் கொண்டான் குவலயத்தை என்று சொன்னான். அதுக்கடுத்து சொல்றான், பெரிய கடலில் நின்று நீண்ட மீன்கள் பலவற்றையெல்லாம் சுமந்து வரும் இழித்தொழிலை நாம செய்தோம். பலவற்றையும் செய்து தளர்ச்சி அடைந்தே இந்த உலகில் வாழ்வோம் என கருதி இருந்தோம். இது மட்டுமன்றி சூழ்ச்சியினால் சூரபன்மன் ஒரு தீங்கு தீங்கு தரும் செய்வினையும் நினைத்தான் என்று சொன்னான். அவன் சொல்றான், சூரபன்மன் நினைத்திருந்த தீங்கு தரும் செயல்தான் என்ன அப்படின்னு தேவர்கள் கேட்க, திருமகள் போன்ற என் மனைவி புலோமேசையை கவரவும், வீணாக இந்திராணியை கவரவும், வீணாக என்னை கொடிய சிறையில் அடைக்கவும் நல்வழியில் ஒழுகாத கொடியவனாகிய சூரபன்மன் முன்னதாக நினைத்திருந்தான் என்றான் இந்திரன். என்னே அத்தீமை எனவே வினவுங்கால் பொன்னே அணைய புலோமசையை பதற்றுதற்கும் கொன்னே எனையும் கொடுஞ்சிறையில் வைப்பது முன்னே நினைந்தான் முறையில்லா தீயோனே என்று சொன்னான். உடனே அத்தகைய செயல்களை செய்வதற்கு நினைத்த சூரபன்மன் தம் படைகளை நம்முடைய தேவலோகத்தில் கொண்டு வந்து சேர்த்தான். அதனை நம் அறிவுத்திறத்தால் அறிந்து நானும் என் மனைவி இந்திராணி மிக்க நடுக்கம் உற்றவர்களாய் அச்சம் அடைந்து உடலை மறைத்து விரைவாக விண்ணினின்றும் அகன்றோம். ஆன செயல் உன்னி அணிகம் தன் தனி நம்பால் வானுலகில் உய்ப்ப மதியால் அத்துணர்ந்து நானும் இவளும் நடுநடுங்கி அச்சுற்று மேனி கறந்து விரைந்து விண்ணை நீங்கினமால் என்று சொன்னான். மீனையும் கல்லையும் மிகுதியான இறைச்சியையும் சுமக்கும் இழிவு தரும் செயல் அல்லாமல் இத்தகையதொரு பழியையும் சுமந்தால் நம் பெருமைக்கும் சிறுமை உண்டாவதுடன் சிறையில் அடைபடும் குறையும் முடிவாக வந்து சேரும் என்று சொன்னான். மீனும் வடிவும் வியந்தசையும் தான் சுமந்த ஈனம் அதுவன்றி ஈதோர் பழி சுமைக்கின் மானம் அழிய வருமே அது அன்றி தீனம் ஒரு சிறையும் தீராது வந்திடுமே என்று சொன்னான். கொடியவர்களின் வலிமையான சிறையில் அடைக்கப்பட்டால் அழிவில்லாத சிவபெருமானின் திருவடிகளை வழிபாடு செய்து நாம் அனைவரும் உய்வு பெறவும் அசுரர்கள் உயிர் துறக்கவும் கடுந்தவம் செய்வதற்கு வழி உண்டோ என நான் மனத்தில் ஆழ்ந்து நினைத்தேன்.
வெய்யவர்தம் வன்சிறையின் வீழின் முடிவில்லா ஐயன் அடிகள் அரிச்சித்து யாமெல்லாம் உய்ய அவுணர் உயிரிழப்ப மாதவத்தை செய்யும் நெறியுண்டோ என சிந்தை செய்தனவே. மனதில் இப்படியெல்லாம் செயல்பட நினைத்து முடிவில்லாத துன்பத்தில் மூழ்கி வருந்தும் உங்கள் அனைவரையும் விட்டு பிரிந்து வந்து நில உலகில் மறைந்தேன். தவம் செய்து கொண்டும் மூன்று கண்களை உடைய எம் தந்தையாகிய சிவபெருமானின் திருவடிகளுக்கு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். சிந்தை அதனில் இணைய செயல் உண்ணி அந்த மருதுயரத்து ஆழும் நுமை விட்டு வந்து புவியின் மறைந்து தவம் செய்து முக்கண் எந்தை அடிகள் அரிச்சித்து இருந்தனனே என்று சொன்னான். இப்ப சொல்றான், அசுரர்களுக்கெல்லாம் பணிவிடை செய்து துன்பம் அடைந்து வருந்தலால் பண்டை காலம் தொட்டு இருந்த பெருமைகள் அனைத்தையும் நாம் இழந்து விட்டோம். எனவே இனி நாம் அனைவரும் கைலை மலைக்கு சென்று சிவபெருமானிடம் குறைகளை முறையிட்டு துன்பத்தை போக்கிக் கொள்வோம் என்று சொன்னான். அல்லல் புரியும் அவுணர் பணியால் வருந்தி தொல்லையுள்ள மேன்மை எல்லாம் தோற்றனமே மற்றினி நாம் எல்லாவரும் வெள்ளி மலைக்கு ஏகி இறைவனுக்கு சொல்லி நமது துயர் அகற்றிக் கொள்வோமே என்று இந்திரன் சொன்னான். வாருங்கள் என்று இந்திரன் சொல்ல அதனை கேட்ட தேவர்கள் எல்லாம் பெரிய மின்னலை கண்ட சிறப்புடைய தாழை மலர்வது போல அழகிய மென்மையான மயில் தொகையை விரித்து ஆடுவது போல தாங்களும் ஆடியும் புன்னகை செய்தும் தங்களுக்குள் மகிழ்ந்தும் பெருமிதத்துடன் கைலை நோக்கி சென்றார்கள். வம்மின் என் உரைப்ப வானோர் அது கேளா வெம்மின் அது கண்ட வியன் கண்டகி எனவும் அம்மின் மயில் எனவும் ஆடி தகை செய்து தம்மின் மகிழ்ந்து மதர்ப்பினோடு சாற்றலுற்றார் என்று சொல்கிறார். இப்ப தேவர்கள் எல்லாம் இந்திரனை பாராட்டி சொல்கிறார்கள், எங்கள் அரசனும் நீதான், தந்தையும் நீதான், குருவும் நீதான், தெய்வமும் நீதான், மேலான செல்வமும் நீதான், செய்யும் தவமும் நீதான், உயிரும் நீதான், அறிவும் நீதான், இன்பமும் துன்பமும் எல்லாம் நீதான். ஆதலால் எங்களுக்கு என ஒரு குறை இருக்கிறதா என்று இப்பொழுது தேவர்களெல்லாம் சொன்னார்கள். வாட்ட சொல்றாரு, கோவும் நீ, எங்கள் குறவனும் நீ, தேசிகன் நீ, தேவும் நீ, மேலாம் திருவும் நீ, செய்தவும் நீ, ஆவி நீ, மற்ற அறிவும் நீ, இன்ப துன்பம் யாவும் நீ, ஆகில் எமக்கோர் குறை உண்டோ என்று சொன்னார்கள். எங்கள் தலைவனே, நீ எங்களை பார்த்து கட்டளையிடுகின்ற பணிகளை எல்லாம் செய்து உன்னை போற்றி துதித்து வாழ்ந்து வந்தோம். அதுதான் எங்கள் கடமை. ஆனால் எங்கள் துன்பத்தை போக்கி நல்வழிப்படுத்தி எங்களை என்றும் பாதுகாப்பது உனது கடமை என்று சொன்னார்கள். அவர் சொல்றார், பார்த்து பணித்து பணி செய்த இதன்னை ஏத்தி திரிதல் எமக்கு கடன், நீத்து துயரம் நெறி நெறியுறுத்தி எம்மை என்றும் காத்து புறத்தல் உனக்கு கடனையா என்று சொன்னார்கள். இப்ப சொல்றாங்க, தெளிந்த அறிவில்லாத அசுரர்களின் வலிமையை முன்பு அழித்தாயப்பா, தற்போது சூரபன்மன் முதலானவர் உயிரை பறிக்கும் வழிமுறைகளை ஏன் ஆய்ந்து பார்க்கிறாய்? உலகை ஆள்பவர்களுக்கும் பல முனிவர்களுக்கும் தேவர்களுக்குமாக ஆய்ந்து பார்த்தால் உன்னை அல்லால் வேறு யாரும் துணை கிடையாது என்று சொன்னார்கள். தேரா அவுணர் திறம் தன்னை தன்முடி முன் தடிந்தாய், சூராதியர் உயிரும் கொல்லும் நெறி சூழ்கின்றாய் பாராள்பவர்க்கும் பல முனிவர்க்கும் சுரக்கும் ஆராயின் நீ அன்றி யார் துணையாவார் என்று சொன்னார்கள். எங்கள் துன்பங்களை எல்லாம் நீக்கும் பொருட்டு அன்புடன் சிவபெருமான் எழுந்துள்ள கைலை மலைக்கு எங்களை அழைத்துச் செல்வாயாக என்று அந்த தேவர்கள் சொல்ல, இந்திரனும் நல்லது என்று சொல்லி குற்றமற்ற மனத்தின் தந்திரமாக ஒரு செயலை மேற்கொண்டான் என்று சொல்கிறார். ஆதலால் எங்கள் அலக்கன் அகற்றிடுவான் காதலாய் அத்தன் கைலைக்கு எமை கொண்டு போது நீ என்ன புரந்தரனும் நன்று என்று கோதிலா உள்ளத்து ஒரு சூழ்ச்சி கொண்டனனே. அந்த சமயத்தில் தேவர்களின் தலைவனாகிய இந்திரன் எழுந்து தேவர்களை நோக்கினான். எல்லோரும் சிறிது நேரம் இங்கேயே இருங்கள் என்று கூறி அவர்களை இருக்கச் செய்து தான் ஒருவன் மட்டும் தனியாக புறப்பட்டு தன் மனைவி இந்திராணி இருக்கும் இடத்திற்கு சென்றான் என்று சொல்கிறார்கள். ஆவது ஒரு காலை அமரர்கோன் தான் எழுந்து தேவர் தம்மை நோக்கி சிறிது இங்கு இருத்தீர்கள் இருத்தீர் என யாவரையும் அங்கன் இருத்தி ஒரு தான் ஏகி பாவை ஐராணி பாங்கர் அணுகின்றன என்று சொல்லி இப்பொழுது இந்திராணியை பார்க்க தனியாக சென்றிருக்கான் என்று சொல்லி முடிக்கிறோம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ அன்புகணேஷ சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்கவும் எங்கும் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா குரு முருகா ஓம் சிவே.